சாட்டை கீழே போடு, சாட்டை கீழே போடு, சாட்டை. சாட்டவார் தொடாதீங்க.
நண்பா, என்ன பயந்துக்கிறியா?
நிஜமா ஒன்றும் இல்லையே. எதுக்கு பயம்?
சாட்டை எடுத்து ஒன்று நடுங்கிற, சாட்டை எடுத்து ஒன்று நடுங்கிற நீதான்.
நான் எதுக்கு பயப்படணும்? யாருக்கு பயப்படணும்? எது நான் நடுக்கிறேனா? இல்லைங்க, அது கையில் எடுத்தா எனக்கு வலுப்பு வரும், காக்கா வலுப்பு.
என்னப்பா நான் எடுத்தா ஏன் என்னாச்சு?
அது அப்படிதான்
ஏன் என்னது அப்படி அப்படின்னா என்னடா புதுமையாக இருக்கிறது?
வருங்க. போட்டுருங்க.
மண்ட மந்திரி.
சொல்லுங்க பொன் ராஜா, சொல்லுங்க எங்க ராஜா.
ஏண்டா எல்லா வேசக்காரும் உன்னை சாட்டை எடுத்து அடிக்கிறாங்க, நான் சாட்டை எடுத்து உடனே உனக்கு ஜன்னு வருமா?
ஆ சேரா எடுத்தாலும் நீங்க அடிக்கவா போறீங்க?
ஏன் என்ன கேவலமாக பேசுறாயா?
கேவலம் இல்லை, நீங்க அடிக்க மாட்டீங்க என்ன?
ஏன் என்னாச்சு?
கண்டிப்பா அடுத்த அடிப்பான்.
ஒவ்வொரு அடி ஒவ்வொரு அடி இடி போல விழுந்து ஜாக்கிரதையாக பேச வேணும்.
அதெல்லாம் முடியாதுங்க, நீங்க அடிக்க மாட்டீங்க.
ஏன் அடிக்க முடியாதுங்கிற?
கொண்டா,
நில்றா.
நீங்க அடிக்க மாட்டீங்க, அடிக்க மாட்டீங்க, விடுங்க.
ஏய் நில்றா. என்னடா என் கோபத்தையே தீர்த்து விட்டானே.
ஆ நம்மளுக்குள்ள அப்படி ஒரு ஒப்பந்தம் இருக்குது இல்லை?
என்னடா உன்னை அடிக்க முடியாது, அடிக்க முடியாது. என்னடா ஒப்பந்தம் நம்ம ரெண்டு பேர்த்துக்கு?
ஏங்க 10 பேர் பெரியவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
ஆமா,
அவங்க முன்னாடி இதெல்லாம் நம்மளுக்குள்ள ரகசியத்தை ஏன் சொல்லணும்?
அந்த ரகசியத்தை சொல்லு, சீக்கிரமாக சொல்லு.
ஓ, அவங்க முன்னாடி எதுக்குங்க நம்ம சொல்றது?
இல்ல பரவாயில்ல சொல்லணும். என்ன நான் உன்னை அடிக்காத இருந்தா என்ன தரைக்குறமாக பேசுவாங்கல்ல?
உங்களுக்கு எங்களை எனக்கு ஒரு ஒப்பந்தம் இருக்குது இல்லை?
என்னடா ஒப்பந்தம்?
சொல்லிதான் ஆகணுமா?
சொல்லுதான் நாங்க வேணும், சொல்லுடா.
ஆ சரி, சொல்லிதான் ஆக வேணும்.
சொல்லுதான் நாங்க வேணும், சொல்லு.
சொல்லாம ஆகலாமா?
ஏ சொல்லுதான் நாங்க வேணும்.
ஆ சரி சொல்லிடுறேன்.
ஏ சொல்லு சொல்லு.
நீ கேட்கறதுனால சொல்கிறேன், எல்லாம் கேட்டுக்குங்க.
ஆ சொல்லு. ஆ சொல்லு.
நேற்று பொழுதோட இங்கே கூத்துக்கு வரும்போது
கூத்து வரும்போது
ஆமா,
திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டில் வந்து என்ன பண்ணீங்க?
என்ன செஞ்ச?
கோமலண்ணா கோமலண்ணா அரை கோட்டரை வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் இன்னைக்கு ரைட்டு எந்த வேஷம் போட்டாலும் உன்னை சாட்டையில் அடிக்குமான்னு சொல்லி உனத்தி மயிரை வாங்கி குடிக்கல.
கோமனா
அவரு
ஏ நீ மூடுறா.
அப்படி அப்படி மீறி ஒரு அடி அடித்தாலும் அரை கட்டிக்கு ஒரு கோட்டரை வசூல் பண்ணி கூட சொன்னல.
ஏண்டா என்னை பார்த்தா கோட்டை குடிக்கிற மாதிரி தெரியுதாண்டா?
2 பேர் தான் டிவைட் பண்ணி குடித்தோம். சொல்ல வேணாம் சொல்ல வேணாம்னு சொல்றானா என்ன?
ஏண்டா இப்படியே போட்டு ஒரு ராஜ்யசபைய மானம் மரியாதையெல்லாம் வாங்குறிய.
இப்போ நான் சொல்ல வேணாம் அப்படிங்கிறேன், இப்போ நீ சொல்றான்னு என்ன அர்த்தம்?
ஏன் அடுத்த வேஷங்கள் வராங்களா அவங்க கிட்ட எல்லாம் சொல்ல வேண்டியதானே?
அவங்க கிட்ட அவன் வாங்கி கொடுக்கலையே,
அவங்களும் குடிக்க மாட்டாங்க.
அவன் குடிக்க மாட்டாங்க.
ஓ, நான் மட்டும் தான் குடிக்கிறதா?
ஆ ஓய் சரி, இவருக்கு கட்டிக்கு வாங்கி தரலைங்க, இதான் வாங்கி தரலன்னு இருந்தேன்.
மந்திரி, உண்மை வெளியில சொல்லாதப்பா. டேய் ஓ ஜாப்பி விடு தெரியுமா? அதை அந்த ரகசியத்தை வெளியில சொல்லாத, கக்காத, நாத்தமாகிவிடும்.
சரி விடுங்க. சரி ஆ ஆ
இருந்தாலும் இந்த ராஜ்யசபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
அப்போ நீங்கள் கக்குனீங்கல்ல?
அந்த ரகசியத்துக்கு சொல்லாதப்பா.
சரி சரி.
இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சா அவங்க கேவலமா என்ன பேசுவாங்க.
ஆ
ஆனா உங்களுக்கு தெரிஞ்சா கூட பரவாயில்ல, ஆனா இவங்களுக்கு மட்டும் தெரியக்கூடாது.
நேற்று கடை லீவு, வாங்கிட்டு
ஆமா,
முக்கியமாக பொட்டிக்காரன் கூட தெரியக்கூடாது.
போய் கக்குசுருக்குள்ள போய் குடிக்கிறான்.
மந்திரி, அன்பார்ந்த பெரியவர்களும் அருமை தாய்மார்களும், நம்மளை வாழ வைக்கும் தெய்வலாக ரசி மக்கள் அத்தனுமே பெருத்த ஒரு ராஜ்யசபையில் வந்திருக்கிறார்.
ஓய், ஆ ஆ ஆமா, ஆ அது தேவர் சபை.
இந்த ராஜ்யசபையானது தெய்வலோகத்தில் கூடியிருந்தால் அது தேவனுடைய சபையானது.
ஆமாங்க, நமக்கு இது ஒரு பெருத்த ராஜசபை.
பூலோகத்தில் நாம் கூட்டியதனால் பெருத்த ஒரு ராஜ்யசபையை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
ஆமா, ஆ ஆ நாடகத்தை மாலா கோயிலுக்காக.
வச்ச வேண்டுதலையானது நிறைவேற்ற காரணத்தினால் இன்று ஒரு நாள் நாடகம். உண்மைதான், மாலா கோயிலுக்காக. அப்படி இருந்தா நானும் சாப்பாடு எப்படிப்பா?
உண்மை உண்மை. ஆ அருமையான சாப்பாடுங்க.
அருமையான சாப்பாடுப்பா.
தலவாழை இலை, மொதவாழை பழம், முத்திரி நெய், குச்சிடு தொட்டா பிடிச்ச மாதிரி, அட்டுவிட்டு காப்படிச்ச மாதிரி.
ஆமாப்பா.
அவங்க போட்ட சோத்துக்கே ஒரு கூத்தாடலாம்.
அப்படியா? இன்னைக்கு ஆடிடலாமா?
இன்னைக்கு சம்பளம் வாங்கிக்கலாம், இன்னொரு நாளைக்கு பேசிக்கலாம்.
வேண்டுதலை கூத்து சம்பளத்தை வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, நம்ம வேண்டுதலை வச்சா இப்போ வேண்டுதலை செலுத்துறாங்க.
ஆமா, சம்பளம் வாங்கிக்கலாம்.
அதே மாதிரி இன்னைக்கு சம்பளம் வாங்கிக்கலாம், இன்னொரு நாளைக்கு பேசிக்கலாம்,
அடுத்த வருஷம் பெரியவங்களுக்கு நீ வந்து ஆடுவியா?
அடுத்ததை பேசிக்கலாம்.
அடுத்து அது பேசிக்கலாம், ஆட முடியாது.
கூப்பிட்டாங்கன்னா வருவோம்.
அப்படியா? அப்படி ஏற்பாடு செய்த நல்ல உலகளுக்கு எந்த முகம் போனாலும் தங்கமுகம் இருந்து எந்த ஒரு குறையில்லாமல் நீடுடி காலமாக வாழும் என்று சொல்லி நமது கலைக்குழு சார்பாக முத்தான முதல் வணக்கம்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மந்திரி, அப்படி இருந்தாலும் இந்த நாடகத்திலே நான் வந்தபடியால் நான் யார், என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய தாயார் யார், என்னுடைய தந்தையார் யார், நான் எங்கே இருக்கிறேன், நான் எதுக்காக வந்திருக்கிறேன், காரணம் என்ன, வந்த நோக்கம் என்ன, வந்து
ஆ ஆ உள்ளபடியா யார், பேர் என்ன, யார் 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 எங்க இருக்கிறீங்க? எங்க வாயாளர், எங்க அம்மால, உங்க அம்மா தங்கம். யார்?
என்னடா அம்மத்தங்கங்கிற?
அம்மா தங்கம்,
இவன் அம்மத்தாங்க சொன்னானா?
தங்கம் தாங்க. ஏங்க நீங்க பேசுறீங்க அவசரமா சுறுசுறுப்பா, அதே மாதிரி நானும் பேசணும்.
ஆமா, நான் எப்படி பேசுறேன்?
அந்த மத்தாளக்காரன் சத்தம் போடுறதுனால தான்.
எப்ப கொஞ்சம் பொறுமையாரு.
கம்முன்னு இருக்கிறேன்.
நான் யார், என்னுடைய பேர் என்ன, என்னுடைய தாயார் யார், என்னுடைய தந்தையார் யார், நான் எங்கே இருக்கிறேன்?
யாரு, பேர் என்ன? எங்க அம்மா, ஏன் ஏமத்தாங்க? உங்க அம்மா
சத்தமாக பேசுறேன்.
பேர், அப்பா பேர், அம்மா பேர் என்ன? தெய்வமே கடவுளே,
ஏன்னா கடைசியில் என்ன அம்மால போக ஆத்தால போகணும்னு கேட்குறேன்டா.
தெய்வமே கடவுளே.
ஏன்னா உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதாடா?
ஏன்
இல்லை வகுத்துக்கு சோறு தான் திங்கிறியா?
ஏன்
ஏன்னா சொந்த தம்பியா அம்மால போக ஆத்தால போகணும்னு பேசிக்கிட்டு இருக்கிறா. ஏன்னா வக்கால ஓலி.
அப்படியா சாமி? வக்கால ஓலியா?
ஆமா, நீ அப்புறம் அப்புறம் பேசும்போது நான் பேசாத இருப்பேனா?
சண்டால பாவி, மனசார சொல்லு.
ஆமாடா,
வேஷம் அடிச்சுட்டா விடிஞ்சனா உனக்கு என்ன ஆகுது?
பேச விடிஞ்சா என்ன எனக்கு அண்ணன்.
எனக்கு நீ தம்பி, உனக்கு நான் அண்ணன்.
ஆமா ஆமாடா.
அண்ணனை போய் வக்கால ஓலிக்கலாமா?
ஏ கூத்துல எது வேணா கூட இருக்குடா, வக்கால ஓலி.
கூத்துல எது வேணாலும் இருக்கும், பேசிக்கலாம்.
எது வேணாலும் பேசலாம், எது வேணாலும் பேசிக்கலாம்.
சரி சொல்ற கண்டாவளி மைனா. அவர் தாங்க சொன்னாரு எது வேணாலும் பேசிக்கலாம்.
ஏன்னா போற ஊருக்கெல்லாம் இப்ப என் மானத்தை வாங்கி வாங்கி என்னை எதுக்கெல்லாம் கெடுக்கிறியாப்பா?
பின்ன வக்கால ஒலிங்கிற கூத்துல எது வேணாலும் பேசிக்கலாம். அதுதான் வக்கால ஒலி. நீ அப்புறம்
அதுக்கு இப்படியே பேசுவாங்க. நான் தான் ஒரு வார்த்தை பேசிட்டா நீ அதே மாதிரி பேசுறதா?
நீ ஒரு வாரத்துக்கு பேசினா 2 வாரத்துக்கு பேசுவேன்.
சரி, இருந்தாலும் நம்ம ரெண்டு பேர்த்து வாக்குவாதம் வேணாம்.
வேண்டாம். ஆ ஆ யார்?
இருந்தாலும் நான் வந்தபடியா நான் யார், என்னுடைய பெயர் என்ன, நான் எங்கே இருக்கிறேன், எதுக்காக வந்திருக்கிறேன்?
ஆ கூத்தாடுறதுக்கு.
கூத்தாடுறப்பா, எந்த கதையில வந்திருக்கிற சொல்லுகிறேன், கவனமா கேட்க வேணும்.
அதான் எதுக்கு? ஆ ஆ சொல்லுங்க.
நான் தெய்வலோகம் சொந்த நாடா என் மாதவா நண்பா தெய்வலோக நானும் மண்ணு தெய்வலோகம் சொந்த நாடா என் மாதவா அந்த தெய்வலோக நான் ஆளும் மண்ணு அந்த தெய்வலோக நான் ஆளும் மண்ணு.
கட்டிங்க
கோவத்தை அப்படியே அடைக்கிறானப்பா.
கட்டிங்க வாங்கி குடிச்சது
வாய்கை 1008 அண்டம்.
1008 அண்டாவும்.
எதுக்குடா
நீங்க சொல்றத அப்படியே திருப்பி சொல்றேங்க.
1008 அண்டம், 24 புவனம்,
1008 அண்டம், 24 பூகுணம்,
ஒண்ணு ரெண்டு கம்மியா.
204 புவனம், செத்தா சாவரம்,
சப்த சாகாரம். யார் சாவறது?
சப்த சாகாரம், மேல
மேலே 7 உலகம், கீழே 7 உலகம்.
கீழ.
என்னடா லோலா லோலா லோலான்னு?
நீங்க சொல்றது தாங்க சொல்றேன்.
என்னன்னு?
எப்படி சொல்லுங்க?
மேலே 7 உலகம், கீழே 7 உலகம்.
சரி, மனசார சொல்லுங்க.
ஆமாப்பா, இது பூமாதேவி.
நம்ம நிக்கிறதுக்கு பேர் என்ன? இது பூமி.
ஆமா, மேலே இருக்கிற ஆகாயவாணி.
மேல எஜமா கரெக்டா சொல்லுங்க.
மந்திரி, உண்மைதான்ப்பா சொல்றேன்.
நாம நிக்கிறது பூமி.
இது பூமாதேவி. ஆமா, மேலே ஆகாயவாணி என்றே தெரிந்து கொள்.
மேல சாமி உருப்படியா சொல்லுங்க. அப்புறம் என் வாயில வந்த அப்புறம் ஏன்டா இப்படி பேசுறேன்னு கேட்கக்கூடாது.
உண்மைதான்ப்பா நான் சொல்றேன். சத்தியமாக இது பூமாதேவி.
இது பூமி ரைட்டு.
உண்மை.
மேல நொல்ல கண்ணு கூதி படுதா கட்டுறீங்களா?
மேலே இருக்கிற ஆகாயவாணி.
ஏன்னா என் கண்ணு அது மாதிரி தெரியுதா?
ஏன் அப்படி பேச மாட்டேன் நான்?
ஏன் என் கண்ணு அது மாதிரி தெரியுதா?
ஆ, யார் பைத்தியக்காரன்?
என்ன பைத்தியக்காரா நீதான்?
அண்ணாந்து பாருங்க, மேலே படுதா கட்டுறது இல்லை, அந்த படுதா துணிக்கு மேலே தான் ஆகாயம்.
ஆமா ஆமா, இன்னைக்கு படுதா கட்டிருக்குது. ஓ, நீ அப்படி வருகிறாயா?
இல்லை, இப்படி தான் வந்தோம்.
நாங்கள் அப்படிதான் வந்தோம்.
ஆ,
சரி வாப்பா. குறிப்பாக ஏன் அவத்த ஒன்றும் கிடையாது அல்லவா?
இவத்தை வந்து சொல்லுங்க. ஆஹா, இங்கே பாரு, படுதா இல்லை.
இங்க ஒன்றும் கிடையாது அல்லவா?
ஆ, மேலே என்ன ஆகாயமா?
மேலே ஏழு உலக, மேலே ஆகாயவாணி. ஆமா, கீழே பூமாதேவி.
கீழே இங்கே சாகு கழுது பாய் போட்டு படுத்துருக்குல்ல, பாய்க்கு இப்போ அந்த படுதா கீழே தானே ஆகாய பூமி.
நீ என்னதான் உன்னை நான் சொல்றதுன்னு தெரியலையே.
ஆ,
எனக்கு பானத்தை விடலாம்னு பார்த்தா வில்லு இல்லாமல் நான் வந்துவிட்டேன். வில்லு மட்டும் இருந்தாலும் தான் பானத்தை நான் போட்டிருப்பேன்.
இவத்தை வந்து சொல்லுங்க.
ஏய், இவத்தை வந்து சொன்னா ஏதாவது சொல்லுவேன்.
இங்கே வாங்க, இங்கே ஒன்றுமே இல்லை.
அங்க ஒன்றும் கிடையாது அல்லவா? இங்க ஒன்றுமே கிடையாது.
இது என்ன?
பூமாதேவி மேல ஆகாயவாணி.
மேலே நெப்பு கட்ட கூதி கரண்ட் ஒயர் இருக்குல்ல,
கரண்ட் வயல கை வச்சு சாவ சொல்றியா?
கரண்ட் ஒயருக்கு மேலே தானே ஆகாயம்.
வாங்க.
பழைய துணி விடுங்க, பழைய துணி.
டேய் சரி அப்பா, படுகாக்கு மேல 7 உலகம், கீழே 7 உலகம், பாய்க்கு கீழே 7 உலகம், 2 7 14 உலகம்.
ஆ ஆ, பாய் கீழே. ஆ சரி.
இந்த 14 உலகத்திலே தேசம் இருப்பது 56 தேசம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ,
நாடு இருப்பது எத்தனை? 56 தேசம். என் 56 தேசத்திலே என்னுடைய நாடோ தெய்வலோகம் என்று தெரிந்து கொள். தெய்வலோகம் உண்மைதான் மந்திரி.
தெய்வலோகம். சரி. ஓய்,
என்னுடைய நாடோ தெய்வலோகமா இருந்தா என்னுடைய பெயர் என்ன?
ஆ, என்ன பேருங்க?
மன்னாதி மன்னன், மகடுமுடி வேந்தன், மகடுஞ்சாவடியா, ராஜாதிராஜன், ராஜமார்த்தாண்டன்.
மன்னாதி மன்னன், மகடஞ்சாவடி, மகுடமுடி வேந்தன், ராஜாதிராஜன். ஓ, ராஜமார் தண்டம்.
ஆமா,
ஆ, ராஜமார் தண்டம், ராஜ மார்தாண்டன்.
என்னது தண்டமா?
ஆ,
ராஜா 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 குலத்திலக.
ராஜா ராஜாவுக்கு குளத்துலைங்க. ஏன் தலையில பிளேடு எடுத்து அடிச்சு விட்டுருக்காங்க?
ஏ அடிச்சு போ.
ஓய்,
ராஜா ராஜா குலத்திலக.
அப்படியா? ஆ, ராஜா குலகுலத்தினா
ஏப்ப எது பேசுற எனக்கு மட்டும் தான் பேசுறேன். இப்படி ராஜா குலத்திலக 56 நாட்டுக்கு தெய்வ உலகத்துக்கு அதிபதியாக வந்திரக்கூடிய என்னுடைய பெயரோ மன்னன் தேவேந்திரன் என்று தெரிந்து கொள்.
ராஜா குலத்திலக. ஆ ஆ ஆ ஆ, தேவேந்திர மன்னனுக்கு, தேவேந்திர மன்னனுக்கு, தேவேந்திர மன்னனுக்கு.
உண்மைதான்,
ஆ,
புரிஞ்சதா?
தெய்வலோகத்துக்கு அதிபதி.
தெய்வ உலகத்துக்கு அதிபதியாக வந்திருக்கக்கூடிய மன்னன் தேவேந்திரன்.
சாமி சாமி கும்பிடுங்க, காலுக்கு கும்பிடு.
அப்படி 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 அப்படி.
ஏய் சாமி தெய்வமே, சாமி சாமி கும்பிடுங்க, காலுக்கு ஒரு கும்பிடு.
ஏய் ஓய் அச்சு போடு தெரியுமா? வாழ்க வாழ்க.
உங்க காலுக்கு ஒரு கும்பிடுங்க, கைக்கு ஒரு கும்பிடு.
ஆமா ஆமா.
உங்க கைக்கு ஒரு கும்பிடுங்க, தலைக்கு ஒரு கும்பிடு.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும். என்னடா ஜன்னு வந்து மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கிற?
உங்க தலைக்கு ஒரு கும்பிடுங்க, மூஞ்சுக்கு ஒரு கும்பிடு.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஒரு கும்பிடுங்க, நெஞ்சுக்கு ஒரு கும்பிடு.
வாழ்க வாழ்க. என்னடா இவன் டான்ஸ் ஆடுறான்? நினப்பு டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கிற.
உங்க நெஞ்சுக்கு ஒரு கும்பிடு, வயிற்றுக்கு ஒரு கும்பிடு.
வாழ்க வாழ்க வாழ்க.
உங்க வயிற்றுக்கு ஒரு கும்பிடு, உங்க வயிற்றுக்கு ஒரு கும்பிடு, இடுப்புக்கு ஒரு கும்பிடு.
அருமை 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 அருமை. ஆடாட்டுகிறான், ஆடுகிறான், ஆடுகிறான்.
உங்க இடுப்புக்கு ஒரு கும்பிடுங்க, புடுக்குக்கு ஒரு கும்பிடு.
என்னுடைய கோபத்தை அப்படியே அடங்கி கிடக்கிறான்.
ஆமா,
சண்டாளன், சதிக்காரன், பழிக்காரன்.
அம்ப எடுத்து விடுங்க.
ஏண்டா பழி எடுக்கிறவனே?
ஏங்க அந்த அம்பு இங்கிருந்து விடுங்க.
ஏன் அந்த பம்பு அந்த உடம்புல ஏறாது.
ஏறும்.
அந்த உடம்புல என்ன இருக்குது? எலும்பு மட்டும்தான் இருக்குது. வாடங்க, வாங்க, வாடங்க, இங்கே வாடா.
ஏங்க நீங்க அடிப்பீங்க,
அடியில தான் இருக்கு, பின்ன மேலேயே இருக்கா?
அடிப்பீங்கிற.
உன்னை அடிக்க மாட்டேன்ப்பா, நான் தான் சத்தியம் பண்ணியிருக்கிறேன்ல.
கோட்டை வாங்கி வச்சிருக்கீங்க.
ஆமா. ஏன்னா பைத்தியக்காரா, எல்லாத்துக்குமே கும்பிடு போட்டியே, கடைசியில் ஒரு கும்பிடு போட்டியே, என்னடா வித்தியாசமான கும்பிடு.
ஆமா,
கைக்கு ஒரு கும்பிடு, காலுக்கு ஒரு கும்பிடு, தலைக்கு ஒரு கும்பிடு, மூஞ்சிக்கு ஒரு கும்பிடு, நெஞ்சுக்கு ஒரு கும்பிடு, குஞ்சுக்கு ஒரு கும்பிடு, நெஞ்சுக்கு ஒரு கும்பிடு, வயிற்றுக்கு ஒரு கும்பிடு, இடுப்புக்கு ஒரு கும்பிடு, புடுக்கு புடுக்கு போட்டுக்கிற உடுப்புக்கு ஒரு கும்பிடுங்க.
டேய் ஆமா, டேய் ஆடையாவரணங்கள்.
ஆ ஆமாங்க ஆமாங்க, உங்களாட்டம் இருப்பேண்ணா?
அப்படியா? நீ புத்திசாலி அல்லவா? டேய், அப்ப எனக்கு புத்தி இல்லையா?
புத்தி இல்லாமையா?
இல்லைங்க, உங்ககிட்ட நான் இருக்கிற புத்திசாலி இல்லாமல் இருப்பேனாங்கிறேன்.
நான் யாரு?
ஆ
தெய்வ உலகத்துக்கு அதிபதியாக வந்திரக்கூடிய மன்னன் தேவேந்திரன்.
தேவேந்திரன்.
என்னுடைய மந்திரி எப்படி இருப்பா?
ஆ என்னென்ன சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
அறிவை கடலே. வாயாவா? ஏன்னா எதுனால ஆண்டே இப்படியா உயிர் வாங்குற?
இப்போ எப்படி தான் உங்ககிட்ட பேசுறது?
டனர் டனர் பேசுற.
ஓ, நீங்கள் சொல்கிற வார்த்தை டனார் டனார் சொல்லுங்க.
ஆமா மந்திரி, அப்படி இருந்தா நானும் தெய்வ உலகத்துக்கு அதிபதியாக இருந்த நானும்
ஆ டனார் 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 டனார்.
ஓய் அப்பன்னு வச்சுக்க மூக்குல ரத்தம் வந்துடும் தெரியுமா?
யா நீங்க என்ன சொன்னீங்க?
இப்படிதான் பதில் சொல்லுவாங்க. என்ன சொன்ன?
நான் சொல்ற வார்த்தை டனா டனான்னு பதில் பேசுறேன் நீங்க.
ஓ அப்பா, ஏ அது எப்படி இல்லப்பா, நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு நீ ஊங்கொட்டினால் போதும்.
ஆ ஊ அப்படியா?
ஓ ஊங்கொட்டணும். ஆமா மந்திரி, அப்படி இந்த தெய்வ லோகத்துக்கு அதிபதியாக மன்னன் தேவேந்திரன் நாங்கள் நான் இருந்த நானு என்னுடைய தாயார் யார்,
இப்படி முதல்ல சொல்லியிருக்கலாம். ஊம் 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 ஊம்
என்னுடைய தந்தையார் யாரு,
ஊம்
நான் எதுக்காக தெய்வ லோகத்தில் இருக்கிறேன்?
ஊம்.
அதுதான் வேறா.
ஏண்டா என்ன ஓம்ப சொல்றேன்டா?
ஓ
மன்னர் தேவேந்திரனையே ஓம்ப சொல்றான்னா இவன் ஒரு மந்திரியா?
கடவுளே, நீங்க என்ன சொன்னீங்க? நான் சொல்ற வார்த்தையை ஊம் கொட்டுறான்னு நீங்க.
ஆமா, என்ன நீ ஊன் கொட்டுற மாதிரி தெரியல, என்ன ஊம் படிக்கிற மாதிரி தெரியுது.
அதான் ஊம் ஊங்கிறேன். நீ எப்படிதான் பேசுறது?
அட அது அப்படி இல்லப்பா.
ஆ ஆ
குறிப்பாக உன் வீட்டுல பொண்டாட்டிக்கிட்டு எப்படி பேசுவ?
அட எங்க வீட்டில் ஏன் பொண்டாட்டிட்டு பேசணும்?
சர்வ சாதாரணமாக பேசணுமாப்பா.
ஆ ஆ அப்படி முதல்ல சொல்லியிருக்கலாம் இல்லை.
அப்படி பேசிட்டு போவ. உண்மைதானப்பா மந்திரி?
சரி, என் பொண்டாட்டிட்டு பேசுகிற மாதிரி.
ஆமாப்பா மந்திரி.
ஆ சரி. நான் தெரியுமுல்ல கண்டார ஒளி என்ன ரெண்டி சோறாக்குறது, என்ன இவ்வளோ தூரம் சாணார் பழைய கூத்துக்கு போகிறது? ஏண்டி அறிவு இருக்குதா உனக்கு? அரை கோட்டரை வாங்கி வந்து அதை எடுத்து குடிச்சிட்டு போதையில் படுத்துக்கிட்டா எட்டி உதன மாதிரி இடுப்பில் போய் நான் தேறி முட்டை கண்டாரோட தேவடியா.
மறுபடியும் அந்த மாதிரி எடுத்துட்டால.
ஏ ஏமாட்டு நினச்சிக்கிட்டு தனி ரெண்டு செவனு திரும்பி போவேன், அடித்து பல்ல பகடெல்லாம் போட்டுருவேன். என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ? ஒரு ஆம்பளை ஒரு பயம் இல்லையா? ஏன் கோட்டரை நீ எடுத்து குடிச்சிட்டு போதையில் படுத்துக்கிட்ட? அரைஞ்சிரா பாரு.
ஏய் அறிவு கேட்டவன, என்னடா நம்மளுக்கு என்னன்னு பேசிக்கிட்டு இருக்கிற?
ஏங்க என்ன சொன்னீங்களே?
என்னன்னு?
வீட்டில் உன் பொண்டாட்டிக்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறா நீங்கள்.
ஆமா.
நேற்று பொழுதோட இங்கே வரும்போது என் பொண்டாட்டிக்கிட்ட இப்படி தான் பேசிட்டு ரெண்டு அடி வாங்கிட்டு வந்தேன்.
ஏன்னா நீ பொம்பளை கிட்ட அடி வாங்குறவனே நீ
என் பொண்டாட்டி என்ன அடிக்காம வேற எவன் அடிப்பா?
எங்க மானம் கெட்ட குடும்பமா இருக்கிறதப்பா.
ஆ என் பொண்டாட்டி என்ன அடிப்பா?
ஒரு ஆம்பளை போய் ஒரு பொம்பளை அடிக்கலாமா? எப்படியோ அடிச்சு வாங்கி தொலைஞ்சுக்கோ மந்திரி.
ஆ ஓய்
இருந்தனால அப்படி பேசாதப்பா.
சரிங்க.
இதுக்கு முன்னாடி வேசக்காரெல்லாம் வந்தாங்களே, அவங்க கிட்ட எப்படி பதில் கொடுத்த?
ஆமாம், கரெக்டான பதில்.
அது மாதிரி என்கிட்ட பேசிட்டு போக வேண்டியதுதானே.
அப்படி நீங்கள் சொல்லியிருக்கணும்.
முன்ன நான் சொன்னேன்,
எல்லாத்துக்கிட்டையும் பேசுகிற மாதிரி என்கிட்ட பேச வேணாம் நீங்கள்.
எப்ப இது ஒரு தவறா?
அதில் வந்து வில்லங்க தான்.
சரி விடப்பா, அந்த விலங்கு நமக்கு தேவையில்லை.
ஆ உங்கள் பேர் தேவேந்திர மன்னன்.
ஆமா, மன்னன் தேவேந்திரன்.
நீங்கள் ஆளக்கூடியது ஆளக்கூடிய இடம் தெய்வலோகம்.
ஆமா, தெய்வலோகம்.
சரிங்க. நீங்கள் உங்கள் அப்பா அம்மா யார்?
10 மாதம் 300 நாள் அங்கத்தில் சுமந்து என்னை பெத்தவங்க யார்?
ஆ ஆ ஆ யார்?
என்னை பெத்தெடுத்த கண்ணையால அட கண்ணையால கண்டுபிடிச்ச என் மாதமா, என்னை பெத்தெடுத்த கண்ணையால அட கண்ணையாலோ எந்த தாயா என் மாதவா அப்பா என் தாயாரோ அட கஜத்தீரே அப்பா என் தாயாரோ அட கஜத்தீரே நன்னா 10 மாதத்தான் சுமந்த.
ஆ
ஏய் புரிந்ததா?
ஓய், எப்படிங்க அப்பா அம்மா யாருங்க?
கேட்கலையா?
பாட்டில் சொன்னா எப்படி புரியும்?
எந்த பாட்டில்?
பாட்டில்.
அப்படியா?
ஆ,
எனக்கோ 2 தாய்மார்கள், 2 அம்மா, ஒரே ஒரு அப்பா.
ரெண்டு அம்மா. ஆ பாரப்பா, எனக்கு அப்படி இல்லைங்க.
உண்மைதானப்பா? உனக்கு எப்படி?
எனக்கு ஒரு அம்மா மூணு அப்பா.
அப்படியே முடிஞ்சோட
யா
ஏ அம்மா எத்தனை வேணும் கூட இருக்கலாம்ப்பா, அப்பா ஒன்று தான் இருக்கணும்.
ஓய். ஆ, எனக்கு மூணு அப்பா ஒரு அம்மாங்க.
சே, தாய்க்கு ஒரு கேவலமான வார்த்தையப்பா.
இதில் என்னங்க கேவலம்?
உண்மைதானப்பா?
என்ன போய் கேவலம் எங்கள் அம்மாளுக்கு?
ஏ அப்பா அப்படி இருக்கக்கூடாதுடா, ஒரே ஒரு அப்பா தான் இருக்கணும்.
ஆ ஆ, மூணு அப்பாங்க.
சோ அப்பா 3 அப்பா இருக்கக்கூடாதுடா.
ஏங்க நீங்கள் தான் புரியாமல் பேசுகிறீங்க.
நான் புரியாது பேசுறேன்னா எப்படி?
ஆ, எங்கள் சித்தப்பா, எங்கள் பெரியப்பா, எங்கள் அப்பா. அப்பா கூட பிறந்தது 3 பேருங்க.
சரி,
எங்கள் அப்பனுடைய தம்பி எனக்கு என்ன ஆகுது?
என்ன ஆகுது? சித்தப்பா, சித்தப்பா, ஒரு அப்பா, சரி, பெரியப்பா, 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 ரெண்டப்பா, ஒரு அப்பா.
சித்தப்பா. அதில் அப்பான்னு வருது இல்லை? ஆ, எங்கள் அப்பனுக்கு அண்ணன் என்ன ஆகுது? பெரியப்பா. அதில் ஒரு அப்பா வருது இல்லை? ரெண்டு அப்பா. அப்புறம் எங்கள் அப்பா மூணு அப்பா இல்லையா?
அடே அப்பா,
பின்ன அப்பா கூட பிறந்தவங்கள மாமானே கூப்பிட முடியும்?
இல்லடப்பா, மாமான்னு கூப்பிட முடியாதப்பா.
ஆ
அருவி கடலே, ஏ செல்லுங்க வா
சொல்லுங்க. இல்லை சொல்லுங்கிறேன்.
மந்திரி.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இருந்தாலும் உனக்கு அப்படி உன்னுடைய குடும்பம் அது மாதிரி தான் இருக்கும். என்னோட தாயின்னு சொல்லிவிட்டேன் அல்லவா? என்னுடைய தாயோட பேரோ அது திதி என்று தெரிந்து கொள்.
ஓ அப்படியா?
அது திதி.
ஆ சரி.
என்னுடைய தந்தையாரோ காசியப்ப ரிஷி.
ஆ ஆ அப்படியா?
உண்மைதானப்பா? உண்மைதான்.
சரி.
அப்படி
காசி பிரிச்சுன்னா யாரு?
யாரா அவர் ஒரு முனிவரப்பா.
ஆ காசு பிரிச்சு. ஆ யாரு?
என்னது?
வீரமணியா இல்லை கவினா?
காசு பிரிக்கிறதா?
காசு பிரிச்சு.
ஏண்டா அழிஞ்சு போனவன என்னடா சொல்ற நீ?
ஓய், நீங்க தான் காசு பிரிச்சுன்னீங்க.
காசு பிரிச்சது
சம்பளம் வாங்கினா அவங்க ரெண்டு பேரும் தான் பிரிப்பாங்க.
உன்னை அடிக்காம நான் விடவே விட மாட்டேன்.
அப்புறம் வேண்டாம் சொன்னா கேளுங்க.
என்னது ஓ அப்பா, இது வேற பெரிய ஒரு எனக்கு தலையா இருக்கு.
ஆ ஆ
மந்திரி, எனக்கு இரண்டு தாய் என்று சொல்லிவிட்டேன் அல்லவா?
ஆ ஆ ஆ யார்?
அதாவது குறிப்பாக பெரிய தாயார் அதிக்கு பிறந்தவர் யார்? அதிக்கு பிறந்தவர்கள் இந்த அசுராதி கூட்டமே பிறந்தார்கள்.
ஆ ஓ, அடக்கமூடு.
உண்மைதான்.
சரி.
தலையை சூட வச்சுக்கிட்டு பெரிய பெரிய அரக்கெல்லாம் வராங்க பாரு அவங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஓஹோ, சரி.
ஆமா, பெரிய தாயாக பிறந்தவங்க.
அதிக்கு.
அதிக்கு பிறந்தவர்கள் அசுராதி கூட்டம்.
ஆ சரி.
இந்த திதிக்கு பிறந்தவர்கள் இந்த தேவர்கள்.
ஆ
நாங்கள் தேவர்களாக நாங்கள் பிறந்தோம், நாங்கள் பிறந்தோம். உண்மைதான்.
ஆ சரி.
அப்படி
ஆ
இருந்த நானு, ஆமா உண்மைதானப்பா.
அதி திதி காசியப்பரிசி. ஆ ஆ ஆ
இப்படி இருந்த நானு குறிப்பாக அந்த அசுராதி கூட்டமெல்லாம் இருக்கிறாங்க பாரு, அவங்கெல்லாம் என்னுடைய பங்காளிங்க.
ஆ ஆ அப்படியா?
நாங்கெல்லாம் ஒரே பங்காளிங்க தப்பா.
அதான் ஒரே பெங்காலிங்க பங்காளிங்க.
டேய், ஒரே பங்காளிங்க.
ஆ ஆ ஒன்று.
அம்மா 2, அப்பா 1. உண்மைதான்.
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் இந்த தெய்வ லோகத்துக்கு அதிபதியாக வாழ்ந்திருக்கக்கூடிய மன்னன் தேவேந்திரன் நான் இருந்தாலும் எனக்கு எப்படியாப்பட்ட சிமாதானம் தெரியுமா?
ஆ ஆ எப்படி?
32 படி சிமாதானமடா.
அப்பா.
ஒன்றா இரண்டா?
ஆ 32 படி.
உண்மைதானப்பா? உண்மைதான்.
ஆ இல்லை தங்க சிம்மாசனம்.
அந்த சிமாதானத்தில் அமுது கொண்டு, ஆமாடா, அந்த தங்கத்திலே சிமாதானம் வைத்து அந்த தங்கத்தை சிமாதானத்தில் மேறி நான் அமுது கொண்டிருப்பேன்.
அதான் அதான். ஆ ஆ ஆ கேட்டுக்கப்பா.
அப்படியாப்பட்ட மன்னனடா நான்.
பவுனு விற்கிற விலைக்கு இப்போ என்ன ரேட்டு?
ஆமா. என்ன ரேட்டு?
50-60,000 பக்கமாக வச்சு ஒரு பவுனு.
ஆமாடா,
நீங்கள் 32 படி சிம்மாசனம் தங்கத்திலேயே.
எல்லாம் தங்கமே.
ஆ ஆமாம்.
உண்மைதானப்பா?
அப்படி இருக்கும்போது ஏன் கந்துக்காரனை கண்டா போய் ஒளியிற? ஞாயிற்றுக்கிழமை கண்டா வீட்டில் இருக்கிறது இல்லைங்க.
அதான் கூத்து போட்டு போயிடணும்.
கந்துக்காரனுக்கு பயந்துட்டு ஓடி போயிடுறாரு. அவன் வந்து 2-3 தடவை தொலைவிட்டு தொலைவிட்டு போயிடுறான் பாவம்.
அவன் கந்துக்காரன் எதுக்கு உன்னை வந்து தேடுறான்?
ஜாமீன் எடுத்து கொடுத்து நான் தானே.
இந்த கேள்வி கேட்கறது யாரப்பா? மானம் மரியாதை மானத்தை எல்லாம் போறவர்களாம் வாங்குறியாடா?
சரி விடுங்க. ஆ அப்பேற்பட்ட தங்க சிம்மாசனம்.
இல்லப்பா, 32 படி சிம்மாசனத்தெல்லாம் உட்கார்றது.
ஆ சரி
எது பேசினாலும் எனக்கு முடக்க பேசிக்கொண்டு இருக்கிறாய்.
சரி சரிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி அந்த சிம்மாசனம் மேல் அமர்ந்து கொண்டு வரக்கூடிய மக்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல், அதுவும் இல்லாமல் இன்றைய தினத்திலே குறிப்பாக இந்த தெய்வலோகத்துக்கு ஒரு ராஜ்யசபையை ஏற்பாடு செய்ய வேண்டும்.
ஓஹோ. ஆ ஆ ஓ, ராஜ்யசபை கூட்டணும்.
எப்படி இந்த தெய்வலோகத்தில் ஒரு ராஜ்யசபையானது ஏற்பாடு செய்ய வேண்டும். உண்மைதான்.
ஆ எதுக்கு?
எதற்காக? மாதத்திலே ஒரு நாள், மாதத்திலே ஒரு நாள் இந்த தெய்வலோகத்துல தேவன் அத்தனை பேரும் அமர்ந்து கொண்டு இருப்போம்.
ஆ ஆ ஆ சரி.
அப்படி இருந்த நானு யாருக்கு என்ன குறை இருக்கிறது, உண்மைதான், அப்படி சொல்லி அதை தெரிந்து கொண்டதான் என்னுடைய வேலையானது.
ஆ குறை நிறை. ஆ ஆ ஓ, அவங்களுடைய குறையை தீர்த்து வைப்பீங்க.
யாருக்கு குறை இருக்கிறதோ அந்த குறையை தீர்ப்பதுதான் இந்த மண்ணுடைய கடமையானது.
ஆ ஆ ஆ சரி.
அப்படி இருக்கும் பொழுது இந்த தெய்வலோகத்துல ராஜசபையானது ஏற்பாடு செய்ய வேணும்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருந்தா நானும் நான் மட்டும் ராஜசபைக்கு போனா மக்கள் என்ன தரைக்குறமாக பேசுவாங்கல்ல.
ஆ ஆமாம்.
ஆ வந்திருக்கிறாரு.
ராஜா மட்டும் வந்திருக்கிறாங்க, பொண்டாட்டியை காணோம்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அதனாலே நான் ராஜசபையை ஏற்பாடு செய்யணும்.
ஆ சரி.
அதனாலே சீக்கிரமாக சென்று என்னுடைய மனுடைய சென்று சீக்கிரமாக நான் அழைத்ததாக என் பொண்டாட்டிக்கிட்டு போறான்.
ஆ ஆ ஏங்க
ஏண்டா என்னுடைய மனைவியடா இந்திராணி.
யாரு பொண்டாட்டி? ஆ யாரு? ஆ இந்து ராணி.
என்னுடைய மனைவியுடைய பெயரோ இந்திராணி என்றே தெரிந்து கொள்.
அந்த அம்மா கிட்ட போகணுமா?
ஆமாடா, போ, சீக்கிரமாக போ.
ஏ சாமி வா, அந்த அம்மா ஒத்துக்குமா?
ஏண்டா ஏண்டா ஏன் ஒத்துக்காது என்ன?
அதானே.
நான் சொன்னதாக சொல்ற.
அது சரி, புருஷன் சொல்லும் போது
இது மன்னர் தேவேந்திரன் சொன்னாங்க, நான் வந்திருக்கேன்னு சொல்லுங்க, அந்த அம்மா ஒத்துக்கொள்ளும்.
சரி. ஆ சரிங்க எஜமா,
ஆ சீக்கிரம் போ. ஓ இன்னும் ஏண்டா?
நான் ஒருத்த மட்டும் போகணுமா?
இல்ல, நான் கூட சேர்ந்து வந்துப்பா.
ஏ நீ ஏய் நீ.